அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமணத்தில் உள்ள செலவுகள் இருக்கின்றன, இஸ்லாம் சொன்ன செலவுகள். அதிலே முதலாவது விஷயம் மஹர். மஹர் என்பது இஸ்லாம் வலியுறுத்திய ஒரு செலவாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பல இடங்களிலே இந்த மஹர் கொடுப்பதை வலியுறுத்துகிறார். உதாரணமாக சூரத்துன் நிசா 4வது வசனத்தில் அல்லாஹு தஆலா வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்களுக்குரிய மகரை மன நிறைவோடு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். எனவே ஒரு மணமகளுக்கு மகர் கொடுப்பது என்பது இஸ்லாம் வலியுறுத்திய ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மகரை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மகர் என்பது ஒரு மணமகளுக்கு சொந்தமான பொருளாதாரமாகும். ஒரு மணமகளுக்கு சொந்தமான பொருளாதாரமாகும். இந்த பொருளாதாரத்தில் உரிமை கொண்டாடுவதற்கு வலிக்கு எந்த ரைட்டும் கிடையாது. வலி என்று சொன்னால் மணமகளுடைய பேரண்ட்ஸ், தந்தை அல்லது உடன் பிறந்த சகோதரர்கள் அல்லது மணமகளுடைய தாய், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த மகரிலே உரிமை கொண்டாடுவதற்கு எந்த ரைட்டையும் இஸ்லாம் கொடுக்கவில்லை. மகர் என்பது முழுக்க முழுக்க பெண்ணுக்குரிய உரிமையாகும். ரைட், மகர் கொடுத்து விட்டோம், அந்த பெண் கேட்கிற மகரை நம்ம கொடுத்து விட்டோம், அல்லது அந்த பெண் கேட்டதை விட அதிகமாக மகர் கொடுக்கிறோம். திரும்ப அந்த மகரை மணமகன் கணவன் பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் முடியாது. நீ அந்த மகரை திருப்பி தர வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் அப்படி செய்கிறார்கள். மணமகளுக்கு மகர் போடுவார்கள், நகையாக மகரை கொடுப்பார்கள் அல்லது பணமாக மகரை கொடுப்பார்கள். கொடுத்துவிட்டு இவருக்கு பொருளாதார நெருக்கடி வரும்போது அந்த மகரையை பறித்தெடுத்துக் கொள்வதை பார்க்கிறோம். இது ஹராம். அந்த பெண்ணாக விரும்பி தந்தால் மார்க்கத்திலே அதற்கு அனுமதி இருக்கிறது. அல்லாஹு தஆலா சூரத்து நிசா 4வது வசனத்திலே சொல்கிறான், فَإِنْ طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا. அந்த மகரிலிருந்து அந்த பெண் உங்களுக்கு திருப்பி தந்தால், மனநிறைவோடு தந்தால் நீங்கள் அதிலிருந்து தாராளமாக சாப்பிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே நேரத்தில் அவர்கள் தராவிட்டால் சூரத்து நிசா 20வது வசனத்தில் சொல்கிறான், ஃபலா தஅஹுது மின்ஹு ஷைஆ, அதிலிருந்து நீங்கள் எதையுமே எடுத்து விடாதீர்கள்.
நீங்கள் 1 லட்சம் கொடுக்கலாம், 10 லட்சம் கொடுக்கலாம், 50 லட்சம் கொடுக்கலாம். நீங்கள் மிகப்பெரிய திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலே மாட்டலாம். ஆனால் மனைவியிடத்தில் கொடுத்த மகரை பறித்தெடுக்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த பெண்ணுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க வேண்டும். கணவன் கஷ்டப்படும் போது அதை பார்த்து கொண்டு தன்னுடைய பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறவளாக அவள் இருக்கக்கூடாது. எனவே அந்த பெண் வந்து கணவனுக்கு மனம் விரும்பி கொடுக்கலாம். ஆனால் கணவன் பறித்தெடுப்பதற்கு கணவனுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. இதை கணவன்மார் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகர் கொடுக்கிற விஷயத்தில் அதை எவ்வளவு என்று கேட்கிற உரிமை அந்த மணப்பெண்ணுக்கு இருக்கிறது. அவள் விரும்புகிற தொகையை கேட்கலாம். அதற்கு குறைந்த அளவு இவ்வளவுதான் என்றும் இல்லை, ஆக கூடிய அளவு இவ்வளவுதான் என்றும் லிமிட் பண்ண முடியாது. எவ்வளவு அவள் கேட்க விரும்புகிறாளோ அவள் கேட்கலாம். ஆனால் கொடுப்பது என்பது மணமகனை பொறுத்தது. மணமகன் என்னால் இவ்வளவுதான் தர முடியும் என்று சொல்கிற போது அதை அந்த பெண் ஏற்றுக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், அதனோடு பேச்சுவார்த்தையை நிறுத்தி கொண்டு குறித்த மகரை அந்த கணவனுக்கு, அந்த மனைவிக்கு கணவன் கொடுத்து விட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது வந்து இஸ்லாம் நமக்கு வலியுறுத்திய ஒரு செலவீனம். இதற்காக வேண்டி ஒரு மணமகன் பொருளாதாரம் தேடுவதிலே எந்த குற்றமும் இல்லை. அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மகரை அளவு கடந்து கேட்பது என்பதும் ஒரு நல்ல பழக்கமும் கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் சில நேரங்களில் மகரை அதிகமாக கேட்கக்கூடிய சிலர் இருந்தார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவர்கள் விரும்பவில்லை. மகரை குறைத்து கேட்கிற பெண்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். எனவே பெண்கள் மகரை குறைவாக கேட்பது என்பது சிறந்த ஒரு பண்பு. அதற்காக கேட்கத்தான், அப்படி குறைத்துத்தான் கேட்க வேண்டும் என்ற சட்டமில்லை. பெண்கள் குறைந்த அளவு கேட்பது என்பது சிறந்த ஒரு பண்பு என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல திருமணத்தில் உள்ள ஒரு மிக முக்கியமான செலவினம்தான் வலிமா என்பது. இந்த வலிமாவை பொறுத்தவரையில் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. சில அறிஞர்கள் வலிமா கொடுப்பது வாஜிப் என்று சொல்கிறார்கள், வேறு சிலர் அது சுன்னா முஅக்கதா என்று சொல்கிறார்கள். பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவுலிம் வலவ் பிஷாத், ஒரு ஆட்டையேனும் அறுத்து விருந்து சமைத்து வலிமா கொடு என்று சொன்னார்கள். ஒரு ஆட்டையாவது என்பது அட்லீஸ்ட் ஒரு ஆட்டையாவது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகம் அறுத்தும் வலிமா கொடுத்திருக்கிறார்கள், இனிப்பு பதார்த்தங்களை வலிமாவாக கொடுத்தும் இருக்கிறார்கள். அப்ப வலிமா கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத்.
இந்த வலிமாவை திருமணம் முடித்து கணவனும் மனைவியும் சேர்ந்தவுடன் கொடுப்பது என்பதுதான் மிக சிறந்த நடைமுறையாகும். ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில் சேர்ந்த அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் முகமாக அந்த வலிமாவை அமைத்துக் கொள்வது என்பதுதான் இஸ்லாத்தில் மிகவும் ஏற்றமானது, மிகவும் சிறந்தது. ஆனால் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒருவர் திருமண ஒப்பந்தம் செய்த பிறகும் வலிமா கொடுக்கலாம் என்று. திருமண ஒப்பந்தம் செய்த பிறகும், அதாவது ரெண்டு பேரும் கணவன் மனைவி தனியாக சேராமல் இருக்கிறார்கள், திருமண ஒப்பந்தம் முடிந்து விட்டது, வலிமா கொடுக்கலாமா என்றால் அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக கொடுக்கலாம் என்கிற ஃபத்வாவை உலமாக்கள் தந்திருக்கிறார்கள். ஆனால் சிறந்தது எது என்று கேட்டால் வலிமா கொடுப்பது என்பது திருமண ஒப்பந்தம் முடிந்து கணவனும் மனைவியும் சேர்ந்த பிறகு கொடுப்பதுதான் சிறந்தது என்கிறார்கள். வலிமாவை நீண்ட நாள் இடைவெளி விட்டு கொடுப்பது என்பது இஸ்லாமிய நடைமுறை கிடையாது. சிலர் ஒரு 3 வீக்ஸுக்கு பிறகு வலிமா கொடுக்கிறது, ஒரு மாசத்துக்கு பிறகு வலிமா கொடுக்கிறது. அந்த திருமணத்தினுடைய பிளஷர், அந்த திருமணத்தினுடைய அந்த மகிழ்ச்சி மனதிலே இருக்கிற அந்த டயத்துல வலிமாவை கொடுத்து விட வேண்டும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இங்கும் பிழையான சில நடைமுறைகளை நாம் பார்க்கிறோம். வலிமா கொடுப்பது என்பது ஒரு சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வலியுறுத்திய ஒரு நடைமுறை. இதை கொடுக்கிற போது நமக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கிறது, ஒரு இபாதத். இந்த கன்செப்ட் மாறி வலிமா என்பது இன்று பெருமைக்கான ஒன்றாக மாறிவிட்டது. எனவே நான் எத்தனை ஆடறுத்தேன், எத்தனை மாடறுத்தேன் என்பதில் கவனம் செலுத்துகிறோமே தவிர இதன் மூலம் எனக்கு கடன் வந்து விடக்கூடாது, இது பிறகுதான் வாழப்போகிறோம். இந்த திருமண நிகழ்வுகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் வாழப்போகிறோம். இந்த வாழ்க்கைக்குள் போனால் சந்தோஷமாக வாழ வேண்டும். அங்கே கடன்காரனாக இருந்து கொண்டு எப்படி சந்தோஷமாக வாழ்வது? அதனால் தான் திருமணம் முடித்து ஒரு மாதத்தில் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய நிலை, வெளிநாட்டிலிருந்து பெற்ற குழந்தையும் பார்க்க வர முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். எனவே ஊருக்கும் பேருக்கும் புகழுக்கும் ஆடம்பரத்திற்குமாக வேண்டி வலிமா கொடுக்காமல் அது ஒரு சுன்னா, அது ஒரு இபாதத் என்ற அடிப்படையில் நம்முடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ப அந்த வலிமாவை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். வலிமாவெல்லாம் கடன்பட்டு கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்கும் நமக்கு வலியுறுத்தவில்லை. அன்றைக்கு அந்த தற்காலிக சுகத்தை அந்த நேரத்துல நம்ம 1000 பேரை கூப்பிட்டோம், ஊரை கூப்பிட்டோம் என்கிற அந்த பெருமைக்காக வேண்டி வலிமா கொடுத்து விட்டு குடும்ப வாழ்க்கைகள் சீரழிகிற நிலையை இன்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே வலிமாவின் பேரில் ஆடம்பரம், வீண் விரயம், பெருமை என்பவை தவிர்க்கப்பட்டு நம்முடைய சக்திக்குட்பட்ட வரை அந்த வலிமாவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த விஷயத்திலே நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமணத்திற்கு பொதுவாக என்ன தேவை என்று கேட்டால், மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய பொருத்தம், ரெண்டு பேரும் விரும்ப வேண்டும். அடுத்ததாக வலியுடைய பெண் தரப்பார், பெண்ணுடைய வலியினுடைய கன்சர்ன், அவருடைய அங்கீகாரம் தேவை. அதற்கு பிறகு ஒரு அக்கத் செய்கின்ற, ஒரு திருமண ஒப்பந்தம் செய்கின்ற ஒரு மஜ்லிஸ். அந்த மஜ்லிஸிலே இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். வலி மணமகனிடத்திலே தன்னுடைய மகளை ஒப்படைப்பார். அதை ஈஜாப் என்றும் அதை ஏற்றுக்கொள்வதை கபூல் என்றும் சொல்லப்படும். இது முடிந்தால் திருமணம் முடிந்து விடுகிறது, அல்ஹம்துலில்லாஹ். இதிலே சில ஆதத்துகள் இருக்கின்றன. ஆதத்துகள் என்றால் வளமைகள். சில வளமைகள் உருஃபுகள் அல்லது ஆதத்துகள் என்று இஸ்லாமிய சட்டத்துறையில் அது சொல்லப்படும். இந்த உருஃபுகள் ஆதத்துகளை பொறுத்தவரையில் நேரடியாக குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படாத நிலையிலும் அல்லது மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரங்களிலிருந்து எடுக்கப்படாத நிலையிலும் அந்த ஆதத்துகள் உறுப்புகள் இருக்குமாக இருந்தால் அதை இஸ்லாம் தடை செய்யவில்லை. அந்த ஆதத்துகள் உதாரணமாக சில ஊர்ல என்ன செய்வாங்க என்றால், மணமகனுக்கு ஒரு வெள்ளி மோதிரம் போட்டு விடுவார்கள். இதுக்கு என்ன ஆதாரம் என்றெல்லாம் நம்ம கேட்க தேவையில்லை. ஏனென்றால் இது குர்ஆன் ஹதீஸோடு முரண்படவில்லை. அதே நேரத்தில் அந்த ஊரில் உள்ள வளமை அது. சில ஊர்ல ரிஸ்ட் வாட்ச் கிஃப்டா கொடுப்பாங்க மணமகனுக்கு, இது பிரச்சனை இல்லை. அதே போல சில திருமண நடைமுறைகளும் கூட அந்த ஊரில் மார்க்கத்துக்கு முரண் இல்லாத, புறமத கலாச்சாரங்களிலிருந்து திருடப்படாத இஸ்லாமிய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளாக இருக்கும். அந்த உறுப்புகள் அந்த ஆதத்துகளை நாம செய்வதில் குற்றமில்லை. ஆனால் சில உறுப்புகள் சில ஆதத்துகள் மிகப்பெரிய கடன்காரனாக மனிதனை மாற்றக்கூடிய அளவுக்கு செய்யப்படுகின்றன. அதுல எஸ்பெஷலாக இந்த திருமண ஏற்பாடு. திருமண ஏற்பாடு என்பதை பொறுத்தவரையில் உங்களிடம் இருக்கிற வசதிக்கேற்ப நீங்க அந்த ஏற்பாட்டை செய்து கொள்ளலாம்.